இந்த வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ சிறு வியாபாரிகள் பெரு வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்லாப்பேட்டி, இப்போ கடை இருக்குன்னா கடையில் ஒரு கல்லாப்பேட்டின்னு ஒன்று வச்சுருப்போம். சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் ஒரு சின்ன டப்பா மாதிரி வச்சுருப்பாங்க. கூடிய பொருளை உள்ளே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியாபாரத்துடைய பெருக்கம், அதாவது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பெருக்கம் ஏற்படும். பீரோவில் போட்டுக்கலாம், பர்ஸில் போட்டுக்கலாம், பையில போட்டுக்கலாம். பணம் எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் இதை போட்டால் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. சின்ன அதை எடுத்து என்ன பண்ணுங்க, கல்லால சும்மா அப்படி இப்படி தூவி தூவினா இப்போ ஒரு பொட்டலமாக கட்டாமல் ஒரு கவராக போடாமல் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கணும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ சிறு வியாபாரிகள் பெரு வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்லாப்பேட்டி, இப்போ கடை இருக்குன்னா கடையில் ஒரு கல்லாப்பேட்டின்னு ஒன்று வச்சுருப்போம். சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் ஒரு சின்ன டப்பா மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் நான் சொல்லக்கூடிய பொருளை உள்ளே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியாபாரத்துடைய பெருக்கம், அதாவது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பெருக்கம் ஏற்படும். இது ரொம்ப காலமாக இதெல்லாம் கிராமப்புறங்களில் இந்த சந்தைகள்லாம் இதை பயன்படுத்துறது உண்டு. சந்தை வச்சுருப்பாங்கல்ல, சந்தை நடத்துவாங்க, அதிலெல்லாம் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய பொருட்களை வச்சு அது பயன்பாட்டில் வச்சுக்கிறது உண்டு. அது வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் தான். எப்படின்னா, முதல்ல இந்த கல்லாப்பெட்டியோ அல்லது பணப்பெட்டியோ இதில் போடக்கூடிய பொருட்கள், தேத்தாங்கொட்டைன்னு ஒரு கொட்டை நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். தேத்தான் கொட்டை நெட்டில் போட்டாலும் கிடைக்கும் பாருங்கள். தேத்தான் கொட்டை வேணும். அதுக்கப்புறம் முத்தின நல்ல பெரிய எலுமிச்சம்பழத்தோடைய விதை, குட்டி எலுமிச்சம்பழம் இல்லை, சில சில எலுமிச்சம்பழம்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக உருளைக்கிழங்கு தக்காளி சைஸுக்கு இருக்கும். அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 3 வாங்கிட்டு அதை மெதுவாக அறுத்து பூரா அறுத்துறாதீங்க, அந்த கொட்டையெல்லாம் வெட்டின்னு போயிடும். அது அப்படி இல்லாமல் கொஞ்சமாக அறுத்து பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துங்க. எது உங்களுக்கு தேத்தாங்கொட்டை விதை, இந்த விதை, இவ்வளோ தான். இது போதும். அதாவது பூசணி விதை இருந்தாலும் நல்லது தான். இந்த வெள்ளை பூசணி மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்களா, அதோடைய விதையும் இருக்குதுனாலும் சேர்த்துக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மூணுத்தையும் எடுத்து முதல்ல கொஞ்சம் காய வச்சுக்கணும். தேத்தாங்கொட்டை காஞ்சி தான் வரும். இந்த எலுமிச்சம்பழ விதையும் பூசணி விதையும் இருக்குதுன்னா அதையும் கொஞ்சம் காய வச்சு அதை எடுத்து என்ன பண்ணுங்க, கல்லால் சும்மா அப்படி இப்படி தூவி தூவினா இப்போ ஒரு பொட்டலமாக கட்டாமல் ஒரு கவராக போடாமல் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கணும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போட்டுக்கலாம். இதில் கல்லா பெட்டிலையும் போட்டுக்கலாம், சின்ன சின்ன பெட்டிலையும் போட்டுக்கலாம், ட்ராவில் போட்டுக்கலாம், சிறு வியாபாரிகளோடைய இதில் போட்டுக்கலாம். இதையே வந்து மணி பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம், வியாபாரம் செய்யக்கூடிய பேக்கில் வச்சுக்கலாம். பை மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, எதில் வேணாலும். ஆனால் இதை வந்து ஒன்றா கட்டிடக்கூடாது. அதாவது ஒரு கவர் மாதிரியோ ஒரு பேப்பர் மாதிரியோ ஒரு முடிச்சு மாதிரியோ பண்ணிடக்கூடாது. அது தூவலாக இருக்கணும். அது அப்படியே சும்மா ரேண்டமாக அப்படி இப்படி அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆனோன்னா இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேறு இதே மாதிரி எடுத்து போட்டுக்கணும். இது ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. இது இந்த மூலிகை, இது நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருளுமே மூலிகையை சார்ந்தது தான். மூலிகை விதைகளுக்கு சில பவர்லாம் உண்டு. அதாவது பூசணியுடைய விதையை வச்சு உடம்பு குண்டாகிறவங்க உடம்பெல்லாம் குறைக்கிறதுக்கு வைத்தியத்தெல்லாம் சொல்கிறது உண்டு. ஏன்னா மூலிகைகளுக்கு அந்த மாதிரி சில சக்திகள் உண்டு. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் கூடுதலாக கூட நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம் இந்த மாதிரி கல்லாலெல்லாம் போட்டுக்கலாம். இந்த சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்களே, அதை வாங்கினீங்கன்னா தூளெல்லாம் இல்லாமல் கட்டியாக இவ்வளோ பெரிய சைஸு கட்டியாக இருக்கும். 2-3 கட்டியை தூக்கி இது மாதிரி போட்டு விட்டுக்கலாம் சாம்பிராணியை. அப்படியே சும்மா தூள் இல்லை, தூளுன்னா அங்கங்கே அப்படியே இருக்கும். கட்டியாக இருக்கிறத எடுத்து இங்கே இங்கேயும் ஒன்று போட்டு வச்சுக்கலாம். தேவைன்னா அதையும் செய்யலாம். இதெல்லாம் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு வியாபாரத்தில் ஒரு பெருக்கத்தை கொடுக்கும். அது சிறு வியாபாரம் பெரு வியாபாரம் எதுனாலும் இருக்கட்டும். இதே மாதிரி பீரோலையும் போட்டுக்கலாம். தேவைன்னா பீரோவில் போட்டுக்கலாம், பர்ஸில் போட்டுக்கலாம், பையில போட்டுக்கலாம். பணம் எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் இதை போட்டால் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. ஒரு சின்ன எளிமையான பரிகாரம், கஷ்டமே கிடையாது. எல்லாமே ஈஸியாக நாட்டு மருந்து கடைகளில் இதெல்லாம் ரெடிமேடாகவே கிடைக்குது. நீங்கள் போய் தேடி அலையே வேணாம். ஒரு கடைக்கு போனீங்கன்னா போதும், எலுமிச்சம்பழத்தோடைய விதை மட்டும் இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது கூட சில இடங்களில் கொடுக்குறாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தோடைய தோல் விதையெல்லாம் கூட விற்கிறாங்க. அது சில எங்கன்னா ரொம்ப முக்கியமாக கேட்டோம்னா கிடைக்கும். இது மாதிரி ஈஸியான ஒரு விஷயந்தான் இது. நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.